ஃப்ரெண்ட்ஸ், இனிய மதிய வணக்கம். நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுருக்கோம். அதுக்கு வாங்க பார்க்கலாம். செம்ம வாசனையாக இருக்குது, டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுப்போம். கூட்டாஞ்சோறு நாங்கள் சமைய கூட்டாஞ்சோறு நாங்கள் வந்து நாலு பேர் சேர்ந்தோம். கூட்டாஞ்சோறு வந்து எடுத்துருவோம். கூட்டாஞ்சோறு வந்து சமைச்சிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் நாலு பேர் தான் சேர்ந்து சமைச்சோம். கூட்டாஞ்சோறு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி மூஞ்ச காமிச்செல்லாம் எங்கள் அண்ணி எப்போ நான் தட்டு தருவேன், எங்கள் அண்ணி எப்போ நான் தட்டு தருவேன், எப்போ நான் தட்டு தருவேன் அப்படின்ட்டு உக்காந்துருக்காங்க. நீ வீடு எங்கிற அளப்பரில் எங்களை சாவடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து நாங்கள் வந்து கூட்டாஞ்சோறு இப்படி தான் சாப்பிடுவோம். எங்கள் அண்ணன் பிள்ளை தான் அது. அவ பேச மாட்டா. என்ன உம்முன்னு இருக்கு மீனே, என்ன மூஞ்சில சிரிப்பை காணோம் மீனுக்கு. காலி ஆயிடுச்சு. எங்கள் நாங்கள் நாலு நாலு பேர் தான் சாப்பிட்டோம். ஒரு அண்டா சாப்பாடை வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு பத்தல அப்படிலாம் கிடையாது. ஆ எடுத்தாச்சு எடுத்துங்க. எப்போ தட்டு தருவேன்ட்டு எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது என் செல்லத்தை பாருங்கள், சீக்கிரம் வீடியோ எடுத்து சோத்தை என் கண்ணில் காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் எப்பயுமே இப்படி தான் ஜாலியாக இருப்போம். தெரியுதுங்களா? பாருங்கள்.
இது சாப்பாடு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு?
ஆ சாப்பாடு எப்படி இருக்குமா? சாப்பிட்டு ரெசிம் சொல்லுவோமா? சாப்பாடு எப்படிடா இருக்குது? சாப்பாடு ரெசிம் சொல்ல இங்கிலீஷ். அவங்க தான் எங்கள் ஓப்படியா தெரியுங்களா? எங்கள் பாப்பா பாப்பா பாப்பான்னு சொல்கிறது அவங்கள தான் சொல்லுவேன். எங்கள் எங்கள் அண்ணன்ட்டு பொண்ணு அவங்க. அண்ணி அண்ணி பொண்ணு, அண்ணா பொண்ணு. எப்படி இருக்குது சாப்பாடு? சூப்பர்னு இப்படி சொல்லு பாப்பா. சாப்பாடு எப்படி இருக்குது? சூப்பர். அண்ணி சாப்பாடு எப்படி இருக்குது? சூப்பர். மீனுமா சாப்பாடு எப்படா இருக்கு? சூப்பர். ம்.